ஹாய், ஹலோ, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க, பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வந்ததையும் நான் என்ன பண்ணுறேன்னா, நைட்டு கண் முழிச்சேன்னா முகமது மோகனா, சாரி, தலைவலி பயங்கரமாக இருக்குது எனக்கு இன்றைக்கி. டுடே நைட்டு ரொம்ப நேரம் கண் முழிச்சிட்டேன்னா மணி ரெண்டு வரைக்கும். அதனால் என்ன ஆகுதுன்னா பயங்கரமான தலைவலி. அதுவும் இல்லாத தலையில் எண்ணெய் வச்சு ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிருக்கும். சரி, அதனால தான் தலைவலிக்குதோன்னு என்ன சரி. புதுசாக நம்மளுடைய சேனலுக்குள்ளே வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? யுவராஜ், இன்றைக்கி தான் தலையில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் என்னென்னா நல்ல எண்ணெய் வச்சுருக்கேன். சுடு தண்ணி போட்டிருக்கேன், நல்லா குளிக்கணும். ஹலோ மார்னிங் my தலைவலிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. அப்புறம் லைக்கை போடுங்க. அப்புறமா என்ன நான் என்ன பேசுகிறேன்னு கேளுங்க. Good morning, good morning. நீங்கள்லாம் எங்கெங்கேருந்து லைவ் பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களாம் சப்ஸ்கிரைபரா? அந்த மேலே சப்ஸ்கிரைப் பண்ண தட்டிக்கோங்க. ஓகே. யாரையும் காணோம் அதுக்குள்ளே. பாண்டிச்சேரி விஜய். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வந்த உடனே முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்புறமா என்கிட்ட பேசுங்க. ஒரு நிமிஷம், எனக்கு ஒரு டவுட் கிளியர் பண்ணிக்கிறேன். தலை வலிக்குது, கொஞ்ச நேரம் நல்லா தூங்கணும் போல் இருக்குது. தூங்கணும் போல இருக்குதுன்னு சொன்னால் வேறு ஏதாவது நினச்சிக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எல்லோரும். அக்கா என் பெயர் Subscribe பண்ணாதவங்க பண்ணிக்கோங்கப்பா. நைட்லாம் கண் முழிக்க வேண்டியதாகுது, நம்ம சப்ஸ்கிரைபர் கூட பேசிகிட்டே இருக்கிறதாகுது. மணி ரெண்டு மணி வரைக்கும் தினம் நைட்டில் கண் முழிச்சா என்னாகும் என்னாகும் உங்களுக்கே தெரியும்ல. தூக்கம் தூக்கமாக வருது. என் வீடியோலாம் பார்க்கணுன்னா, ஃபுல்லாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ளே போய் பாருங்கள். நிறைய வீடியோக்கள் இருக்கும், சரிங்களா? அப்பா செம்ம தூக்கம், தலைவலி நைட்லாம். நல்லெண்ணெயை தலையில் வச்சுட்டு படுத்திருக்கேன். ஏன்னா குளிக்கணும், தண்ணி காய போட்டிருக்கேன். அது வரைக்கும் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து நீங்களாம் என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா இல்லையா, குட் மார்னிங்லாம் சொல்லலாம் தான் அன்றைக்கி லைவ் வந்தேன். ஓகே, ராம்கம்மா, Vicky Yuvaraj, good morning Krishna. Krishna பேருக்கு ஏற்ற மாதிரி அழகாக குட் மார்னிங் சொன்னீங்க. கிருஷ்ணான்னு பேர் வச்சுருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக நான் நைட்டில் கண் முழிச்சு பேச வேண்டியதாக இருக்குது. ரெண்டு மணி வரைக்கும், மணி பத்தரை மணிக்கு ஆரம்பிச்சுன்னா ரெண்டு மணி வரைக்கும் இருப்பேன். குட் மார்னிங் அக்கா Yashwanth, good morning good morning. I love you. என்ன சைஸ் சூப்பருங்க? ஒன்றுமே தெரியலடா சைஸ் சூப்பருன்றீங்க. எப்பட்றா இப்படிலாம் நீங்களாம் யோசிக்கிறீங்க? நீங்களாம் இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லை. உங்களெல்லாம் கொண்டு போய் இந்த இதில் விட்டுறணும். அந்த அமெரிக்கா, சிங்கப்பூர், அப்புறம் துபாய், அப்புறம் இந்த இது இங்கே ஒரு ஊருக்கே, அச்சோ வரவே மாட்டேதே வாயில். அங்கெல்லாம் அந்த ஜட்டி பனியனோடவே அலைவாங்க லேடிஸு. அங்கேயும் ஆண்கள் தான் இருக்காங்க. அவங்கன்னா அவங்க மட்டும் ஏன் இப்படி இருக்காங்க, நீங்கள் மட்டும் ஏன் இப்படி வெறி கொண்டு போய் அலையிறீங்க? கான்டாக்ட் நம்பர் வேணும்னா அந்த குட்டி பாக்ஸ் ப இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிவிட்டு மெம்பர்ஷிப்பில் போய் ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. மெம்பர்ஷிப்பில் ஜோதி ஃபார் வீடியோ கால் ஏதோ கண்ணில் வந்துச்சுடா.
ஜோதி ஃபார் வீடியோ காலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓப்பன் your என்னடா இது? இந்த குட்டி பாக்ஸ் கட்டை மாதிரி இருக்குல்ல, அதில் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா மெம்பர்ஷிப்பு சூப்பர் சேட்லாம் இருக்கும், போய் கொடுங்க. என் நம்பர் வேணும்னு நினைக்கிறவங்க கொடுங்க, வேணாம்னு நினைக்கிறவங்க விடுங்க. அக்கா I love you. I love யூடா தம்பி. கணேஷ்குமார் என்ன கையெடுத்து கும்பிட்ற? என்ன பண்ணுற? சாப்பிட்டியா? ம் சாப்பிட்டேன். என்னை பார்த்தா சாப்பிட்ட மாதிரியே இருக்குது. இன்னும் தூங்கி எழுந்துருச்சு, தலை பயங்கரமாக வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தலையில் நல்லெண்ணெய் வச்சிட்ருக்கேன், சுடு தண்ணி போட்டிருக்கேன். ஆனால் இருந்தாலும் தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு கம்முன்னு படுத்துட்டேன். இதில் தலைவலியோட காஃபி குடிக்கலன்னா காஃபியும் குடி குடிக்கக்கூடாதுன்ட்டேன். காஃபா காஃபி, டீ, பால் இதெல்லாமே எடுத்துக்கூடாதுங்க. பால் ஐட்டமே எதுவுமே நான் சாப்பிடக்கூடாது. இது ஷால் எடாலடா பெட்ஷீட்டு போத்தின்னு இருக்கிறேன். இந்த I love you Sanjay, I love யூலாம் சொல்கிறீங்க, சூப்பர் சாட் கொடுக்கலாம்ல? ம் Subscribe பண்ணாதீங்க, Subscribe பண்ணிக்கோங்க. Subscribe பண்ணாதீங்க, Subscribe பண்ணிக்கோங்க, அப்போ தான் வீடியோ தெரியும். என் கூட பேச நினைக்கிறீங்க, சூப்பர் சாட் கொடுக்கலாம். மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Please post video. Subscribe பண்ணாதீங்களா, Subscribe பண்ணிக்கோங்க. Subscribe பண்ணாதீங்களா, Subscribe பண்ணிக்கோங்க, சரிங்களா? மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Subscribe பண்ணாதவங்க சீக்கிரம் Subscribe பண்ணிக்கோங்க. சிஸ்டர் சாப்பிட்டியா? சாப்பிட்டேன்ப்பா. சாப்பிடலான்னா சாப்பிட்டேன்னு சொல்லிடணும்ல. Hi aunty, good morning. Good morning தாத்தா. Sister I am your lover. லவ்வா? I am sorry. எதுக்கு சாரி ப்ரோ சொன்னீங்கன்னு தெரில.
முகம் சூப்பர், சூப்பர். எண்ணெய் வச்சுருக்கேன், நல்லெண்ணெய் வச்சுருக்கேன் தலையில். அது என்னென்னா கண்ணெல்லாம் தண்ணி வடியுது. சூப்பர் ஸ்டிக்கர் வேணால் சூப்பர் சாட் கொடுக்குறவங்க கொடுக்குங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி ஜோதி ஃபார் வீடியோ கால்லாம் பேசுங்க. ஓகே, முந்தானத்து ஒரு விஷயம் தெரியுமா? நியூஸை பார்த்தவங்களுக்குலாம் தெரியும். இன்ஸ்டாகிராமில் வந்து தவறாக திட்டினவங்கள வந்து அந்த ஐடியை வச்சு அவங்கள கண்டுபிடிச்சி நடு ரோட்லேயே வச்சு ஒரு பொண்ணு வெளுத்துச்சு பாரு. செம்ம காமெடி அது. நியூஸை பாருங்கள், நியூஸை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஹாய் சொல்ல மாட்டிங்களா? ஹாய் சாம், ஹாய் சொல்லிட்டேனா? நான் ஹாய் சொன்னால் நீங்கள் எனக்கு எனக்கு மண் மனசுக்குள்ளே பதிவாகணுன்னா என்னோடய நம்பர் வேணும்னா சூப்பர் சேட் இருக்குது, ஜோதி ஃபார் வீடியோ மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நிறைய கிளாமர் வீடியோலாம் இருக்கும். சரியா? ஜோதீஸ்வரன் பேர். Good morning beauty, thank you. Hi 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 hi. What special about? எல்லாமே மெம்பர்ஷிப்பில் ஸ்பெஷல் தான் இருக்குது, போய் பாருங்கள். ஜோதி ஃபார் வீடியோ கால்ன்றது மட்டும் அது நான் பேசுகிற கால். என்னோடய லிங்க் வீடியோ காலோட லிங்க் இருக்கும். சரிங்களா? நீங்கள் ஜாயின் பண்ண உடனே லிங்க் வரும். ஓகேங்களா? Jothi for video call. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கப்பா. லைக்கை போடுங்க. நூற்றம்பத்து பேர் அஞ்சு பேர் இருக்கீங்க. எனக்காக ஒரு லைக்கை போடுறீங்களா பார்த்தீங்களா? என்ன பேசுவா, ஏது பேசுவா, என்னத்தை காட்டுவா, எதை காட்டுவா, இதை மட்டும் ஆறும் வாயை பொளந்து பார்க்குறீங்க. ஏன் அது ஒரு லைக்கை போட்டுட்டு தான் பார்த்தா என்ன? எங்களுக்கும் ஹாப்பியாக இருக்கும், நானும் நல்லா பேசுவோம்ல. அப்புறம் லைக்கை போடுறதுலே வேலையே இல்லை. வர வேண்டியது, பார்க்க வேண்டியது, போக வேண்டியது. ம் வந்த உடனே சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறமா லைக்கை போடுங்க. ம் லைக்கும் போடுறதில்ல, சப்ஸ்கிரைபும் பண்ணுறதில்ல. வர வேண்டியது ஆ என்னத்தை காமிப்பாங்களோ, என்ன பார்க்கலாமோ அப்படின்னு வேண்டியது இல்லையா? ம் ம் டேய், நீங்கள் நீங்கள் சந்தோஷம் நியூ சப்ஸ்கிரைபரா? தேங்க்யூப்பா, thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படியே ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. என் கூட வீடியோ கால் பேசணுன்னு விருப்பம் இருந்தால் சூப்பர் இது மெம்பர்ஷிப் அந்த குட்டி பாக்ஸில் போய் ஜாயின் பண்ணி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி ஜோதி ஃபார் வீடியோ காலில் வாங்க. என்னடா இது கண்ணு எரிச்சலாகவே இருக்குது. யாரெல்லாம் இன்றைக்கி நியூ சப்ஸ்கிரைபர் சொல்லுங்கள் பார்க்கலாம். உங்களுக்காக நான் ஒன்று தரேன். இன்றைக்கி தான் யார் நியூவாக வந்திருக்கேன், நியூவாக சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு கிஃப்ட்டு தரேன். என்ன கிஃப்ட்டு தானே பார்க்குறீங்க? பியூட்டி விஷோ வீடியோ காலுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்போ சூப்பர் சேட்டில் போய் அந்த பிங்க் கலர் கோடை கொடுங்க, அதுலேயும் வரலாம், ஜாயின் பண்ணலாம். கொஞ்சம் அதிகம்னா ஒன் மந்த்துக்கு, ஒரு நாளைக்கு கிடையாது, ஒரு மாதத்துக்கு. நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறீங்கன்னா அதிகமாக இருக்குது அதிகமாக இருக்குது. ஒரு மாதத்துக்குங்க அது, ஒரு நாளுக்கு கிடையாது. ஒன் மந்த்துக்கு. நீங்கள் இன்றைக்கி ஜாயின் பண்ணுறீங்கன்னா ஒன் மந்த் வரைக்கும் பேசுறதுக்கு நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். அது double five K is very X ஒரு சர்வீஸ். Okay please. என் கண்ணில் என்ன ஊந்துச்சுனே தெரில. Hello, how are you Jothi? நல் ஃபைன். நேட்டிவ் திருச்சி அப்படிங்களா? Okay. Most five minutes video call பேச எவ்வளோ? சூப்பர் சேட்டில் போயிட்டு பிங்க் கலரில் இருக்கவங்க கொடுங்க. தௌசண்ட்க்கு மேலே இருந்தால் கொடுக்கும் உங்களுக்கு. ஹாய் ஜோதி, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. இல்லைன்னா த்ரீ டபுள் நைன் இருக்கும் பாருங்கள், லாயல் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா லாயல் மெம்பர்ஷிப். விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணுங்கள். அப்படி விருப்பம் இல்லாதவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கை போட்டாங்க. நானூற்றி முப்பத்தொம்போது பேர் என்ன பண்ணுறீங்க? ஒரு லைக்கை போட்டிங்களா? லைக்கை போடுற வேலையே கிடையாது. ஆனால் நான் மட்டும் ஜாலியாக பேசினா எப்படி எதிர்பார்க்குறீங்க? நான் ஜாலியாக பேசினா நீங்கள் லைக்கை போட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணாதானே? ம் நான் ஜாலியாக பேசணும்னு நினைக்கிறீங்க, எனக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணாதானே. எனக்கு எனக்கு கண்ணில் ஏதோ ஊந்த மாதிரியே ஒரு ஃபீலுங்க. ம் நம்பர் கூட அமௌண்ட் சென்ட் பண் மணி. இதில் நம்பர்லாம் கொடுத்தா எல்லாருமே எடுப்பாங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்கப்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நம்பர் கிடைக்கும்பா. ஒன் ட்ரெஸ் சூப்பர் நைட்டி தான். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கன்னு பார்க்குறேன். வசந்த்குமார். அணுகி உன்னை காணும். வரவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா இல்லை அப்படியே பார்த்துட்ருக்கீங்களான்னு எனக்கே தெரியல. Join the membership, show me everything. Yes, join பண்ணுங்கள், ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் ஜாயின் பண்ணால் ஜாலியாக பார்க்கலாம் வீடியோ. மில்க்கு கிடைக்குமானா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கப்பா. நீங்கள் யாராவது மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அம்மா எப்பா அம்மா உடம்பு அப்படியே வலி. எனக்கு கண்ணில் வந்து ஏதோ ஊர்ந்த மாதிரி ஒரு ஃபீல். சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணி வரவங்க வாங்க, சரிங்களா? லைட் தெரியாதுன்னா தெரியுதா? சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அங்கே வர நைட்டே மந்தத்துக்கு வந்துடுச்சு. அறுபத்தி மூணு. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சரிங்களா? யாருக்கெல்லாம் பிடிக்கும்? Only one. ஐயோ ஓடியே போச்சுடா மெசேஜ். மெம்பர்ஷிப் என்ன ஸ்பெஷல் சொல்லு? எல்லாமே ஸ்பெஷலாக தான் இருக்கும் அதில். வீடியோ கால் வசந்த்குமார் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜோதி ஃபார் வீடியோ கால் பண்ணிங்கன்னா ஒன்ல லிங்க் வரும், இந்த ஃபோனுக்கு கால் வரும், சரிங்களா?
மூக்குத்தி அடிக்கடி கேளுது. நியூ சப்ஸ்கிரைபர்லாம் மெம்பர்ஷிப் மண்டே எப்போ வேணாலும் வருவாங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணால் நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம் எனக்கு. ஜோதி ஃபார் வீடியோ காலில் ஜாயின் பண்ணலாம், லாயல் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணலாம், அது உங்களோட விருப்பம். ஓகேவா? மனசு சூப்பராக. என்னது மாங்காய் சூப்பரா? மாங்காய் எங்கே இருக்குதுங்க? ம், மாங்காய் சீசன் இல்லையே. திரும்பி பட நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கணும். நான் நான் சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், எல்லா வீடியோவும் இருக்கும், உங்களுக்கு பிடிச்ச வீடியோக்கள் இருக்கும். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவாக இருக்கட்டும், லைவாக இருக்கட்டும், மெம்பர்ஷிப்பாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பண்ணுற கமெண்ட்டே இதில் பார்த்துட்ருக்கேன் நான். சூடு ஓவராகிட்டு இருக்குது, கண்ணெல்லாம் தண்ணி கலங்குது. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். அப்பா என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்கப்பா எல்லாரும். சூப்பர் சாட் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி தெய்வமே எனக்காக.
மனசு வந்து ஒருத்தவங்க தான் சூப்பர் சாட் கொடுத்துருக்கீங்க. This so much is join பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். ஜாலியாக ஹாட்டான வீடியோ பார்க்கணும் பேசணுன்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிட்டு வாங்க. மெம்பர்ஷிப்புக்கு அமௌண்ட் எவ்வளோ அதிலே இருக்கும் பாருங்கள். அந்த குட்டி பாக்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் membership Jothi for video call பேசணுமா ஒன் மந்த்துக்கு, இல்லை சேட் பண்ணணுமா, இல்லை வாய்ஸ் கால் பேசணுமா, எல்லாமே இருக்கும் அதில். சூப்பர் சேட்டில் வந்துட்டு தௌசண்ட்க்கு மேலே போச்சுன்னா பிங்க் கலர் கொடுத்தீங்கன்னா பேசலாம். யாரானாலும் மெம்பர்ஷிப் லைவ் பண்ணுறவங்க பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்கள்ட்ட மட்டும்தான் பேசுவேன் நான். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்பர் சொல்ல முடியாது இதில் தங்கம், சரியா? அதான் இதில் பப்ளிக்கில் வந்து நம்பர் சொல்ல முடியாது. நீங்கள் என்னோட பேசணுன்னா மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சமையல் இருக்கீங்களா? தூக்கம் செம்மையாக வருது.
அச்சோ, லைவ்லேயே தூங்கிட்டு இருக்கணும், சாரிங்க.